பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாண்டியன் வந்து ரொம்பவே கோபத்தில் கோமதி கிட்ட பேசிட்டு இருக்காங்க. நம்ம என்ன சொன்னாலும் இந்த ராஜி மட்டும் கேட்கவே மாட்டேங்கிறா இல்லைன்னு சொல்லிட்டு உடனே கோமதியும் ஆமாங்க அவளெல்லாம் என்ன பண்றதுன்னு தெரியல, அண்ணன் பொண்ணுன்றதுக்காக கொஞ்சம் பொறுமையா இருக்க, இல்லைன்னா அவளை என்ன பண்ணுவேன்னு தெரியாதுன்னு சொல்லிட்டு கோமதி ஒரு பக்கம் பேச, ஏண்டி அவ இப்படிப்பட்ட டான்ஸ் காம்படிஷன்ல கலந்துக்கிறேன்னு சொல்றாளே, அதுக்கு காரணம் என்னன்றது உனக்கு புரியுதா இல்லையா? ஏன்னா கதிருக்கும் லோன் வந்து நம்ம போட்டு கொடுக்க கூடாதுன்னு கதிர் வந்து சொல்லிட்டான். ஏதேதோ கதிர் ட்ரை பண்ணிட்டு இருக்கான் அவன் டிராவல்ஸ் வைக்கிறதுக்கு, அது எதுவுமே நடக்கலன்றதுக்காக இப்படி ஒரு முடிவு அவ எடுத்திருக்கான்னு சொல்லிட்டெல்லாம் இருக்காங்க. ஏங்க உங்களுக்கு புரியுது இல்ல, புரிஞ்சுக்கிட்டும் ஏன் கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா போய் வான்னு சொல்லிட்டு பர்மிஷன் கொடுத்து அனுப்ப வேண்டியது தானே, அதையும் அனுப்பாம இப்படி பேசிட்டு இருந்தா என்னதாங்க அர்த்தம்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அவங்க இஷ்டப்படியெல்லாம் நம்மளால இருக்கக்கூடாது, நம்மளை கேள்வி கேட்கவும் பெரியவங்க இருக்காங்கன்ற எண்ணமாச்சும் வரணும், அதை விட்டுட்டு அவங்க என்ன பண்ணாலும் அதை பார்த்துக்கிட்டே எல்லாம் அமைதியெல்லாம் இருக்க முடியாதுன்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பா ராஜி வந்து அந்த பணத்தை பரிசை அடிச்சிட்டு வந்து அவ புருஷனுக்கு வந்து வண்டி வந்து வாங்கி கொடுப்பா பாருன்னு சொல்லிட்டு பாண்டியன் சந்தோஷத்துல இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்கு.